ரெடி.
இது வந்து தேங்காய் பொடி. இது வந்து செம்மல் செய்ய போகிறேன், மீன் செம்மல் அப்படின்ட்டு நான் வீட்டில் செய்கிறேன். இது வந்து தேங்காய் வந்து திருவி வறுத்து மிக்சியில் போட்டு பொடியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அது நல்லா உமி மாதிரியாக வரும் அப்படியே. இது வந்து மீன். மீன் வந்து முள்ளுலாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி அவிச்சி அந்த முள்ளுலாம் எடுத்துட்டு இதை நல்லா வறுத்துட்டு இந்த தாளத்தில் போட்டு இது மாதிரியா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மெதுவாக சிறு தீயில் வறுக்கணும். சிறு தீயில் வதக்கி எடுத்து மிக்சியில் அடித்து இதுவும் உமி மாதிரியாக இருக்குது பாருங்கள். பொற பொறன்னு வரும். உமி ஆட்டம் செய்து வச்சுருக்கேன். இது வந்து காஷ்மீர் மிளகா, இது சாதாரண மிளகா. நமக்கு வந்து கலர் கொடுக்கும்னுட்டு நான் காஷ்மீர் மிளகா போட்டிருக்கேன். இதில் வந்து இது சின்னதாக ஒரு பட்டை, ஒரு கிராம்பு ஒரு 2-3 போட்டிருக்கேன். சும்மா லேசாக வாசனை வரும், வாசனை நல்லாயிருக்கும் போட்டோம்னா. சோம்பு 2, சீரகம், மிளகு, தனியா 2, வெந்தயம் 2 போட்டிருக்கேன். கருவேப்பிலை, இதுதான் இதோ 2 இலை ஒன்று. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்மெல் வரும், நல்லா வாசனை அருமையாக இருக்கும். இது பொடி பண்ணிவிட்டு இது மூணுத்தையும் கலந்து நான் காட்டுறேன். முடிச்சுக்க அது இருக்கேன். அதுதான் இது வரைக்கும் நான் பொடி பண்ணிவிட்டு காட்டுறேன். இது செம்மலுக்கு இப்போ பொடி பண்ணுறதுக்காக வறுத்து வச்சுருந்தேன்ல, அந்த பொடி இது. இது வந்து இதில் கொட்டுறோம். நமக்கு தேவையான காரம் போட்டுக்கலாம். இது வச்சா அப்புறம் வந்து இதையும் கொட்டுறோம். இந்த இது வந்து இது மீன் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். பொற பொறன்னு இருக்குது, உமி அளவில் இருக்கும், பொற பொறன்னு அமைப்பா. இது தேங்காய் பொடி. இது வறுத்து பொடி பண்ணி போல் லூஸாக நல்லா பொடியாக வச்சுக்கிறேன். இது வந்து உப்பு. இதுக்கு தேவையான அளவான உப்பு ஒரு 2 டீஸ்பூன் கரெக்டாக தாங்கும். இதுக்கு வந்து புளிப்பு கொஞ்சம் சேர்க்கணும். அதில் காரம் இருக்குது, உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இது புளி, எலுமிச்சம்பழம். புளிப்பு இருந்தால் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வருது. கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால ஒரு பழம் பிழிகிறேன் நான்.
அவ்வளோதான். இதுக்கு வந்து ஒரு கரண்டியில் கலரிடுறோம். இது வந்து இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு போட்டுக்கலாம். எதனா தொட்டுக்குன்னு கூட சாப்பிட்லாம். எதனா சாப்பிட்றது இருந்தால் நல்லா கவுச்ச பிரியறவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இட்லி பொடி மாதிரியே தான் இது. இப்போது பருப்பு அதில் சேர்க்குறாங்க, இதில் நம்ம சேர்க்கல. தேங்காய் பொடி, மீன் பொடி, இந்த இது இந்த காரம், அதுக்கு உப்பு, காரம், புளிப்பு சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். இதுக்கு இது ரெடி, அவ்வளோதான். இதை வந்து எடுத்து வச்சிக்கணும்னா சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். தயிர் இதை சாம்பார் சாதத்துக்கு எல்லாம் கூட தொட்டுக்கலாம். இட்லிக்கும் தொட்டுக்கலாம், தோசைக்கு, இட்லி. கவுச்ச பிரியருங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. செய்து பாருங்கள், பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க. நான் செய்திருக்கேன். இங்கே எனக்கு மலிவாக கிடைக்கிது மீன். ஒரு கிலோவே 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போல்லாம் மாலை போட்டுக்கின்னு இருக்காங்க. அதனால் நான் ஒரு கிலோ 200 ரூபாய்க்கு வாங்கி செய்திருக்கேன். தேங்காய் இங்கே பக்கத்துலேயே கடை இருக்குது. தேங்காய் வெடிச்ச தேங்காய் 2 வாங்கின்னு வந்தேன், செய்தேன் போட்டு. இதுதான், அவ்வளோதாங்க. இது அவ்வளோதான், ஈஸியான வேலையை முடிஞ்சிடுச்சு. இது தேங்காய் கிடைக்கலனாக்கா வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் டேஸ்ட் இது. இன்னொருத்தில் வந்து பூண்டு வெங்காயம் அதே மாதிரி வதக்கி பொடி பண்ணி இதில் சேர்க்கணும். தேங்காய் இல்லைன்னாக்கா அப்போது நல்லாயிருக்கும். அது ஒரு மாதிரியாக செய்யலாம், இது ஒரு செய்யலாம். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
எடுத்து வாயில.
ம் ம் நான் சாப்பிட்டுக்கணா? ம், காட்டு. ம், நல்லாயிருக்கு. ம், முடிச்சிடுங்க.